பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தை கண்டித்து சென்னை ஆசனூர் பெட்ரோலிய டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினத்திலிருந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், இந்த டெண்டர் என்ற பெயரிலே ஐந்து வருடம் டெண்டர் என்ற பெயரிலே மூன்று வருடம் கழித்தது, ரெண்டு வருடம் டெண்டரிலே கொடுத்த வாடகையை குறைத்து கொடுக்கிறார்கள். கேட்டால் நாங்கள் இப்படி தான் கொடுப்போம் என்று அநாகரிகமான வார்த்தையால் எங்களை தண்டிக்கிறார்கள். அதை கண்டித்து தான் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுறோம். ஏனென்றால் கொரோனாவால் ரெண்டு வருஷம் பாதிக்கப்பட்டோம். ரெண்டு வருஷம் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு ஒரு நிர்ணயமும் எதுவும் செய்யலை, நிர்வாகம் எதுவுமே செய்யலை. யாருக்கும் எதுவும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த பிபிசி நிறுவனம் எங்களுக்கு எந்த இதுவும் பண்ணல. இதை கேட்டால் நீ வெளியே போ, ஒரே வார்த்தை. அதனால் எங்களுடைய சென்னை ஆசனூர் பெட்ரோல் டேங்கர் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய அத்தனை நண்பர்கள், தலைவர் மூர்த்தி உட்பட அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து நாங்கள் நாளை தினம் அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும். என்னவென்றால், நாளை தினம் விமான பெட்ரோல் தடைப்படும். விமானத்திற்கு செல்லக்கூடிய மத்திய மந்திரிலும் சரி, தமிழக மந்திரிலும் சரி பாதிக்கப்படுவார்கள். அந்த பாதிப்பு யார் காரணம் என்றால் நாங்கள் கிடையாது. ஆனால் முழு காரணம் பாரத் பெட்ரோல் நிறுவனம். அதை வன்மையாக கண்டிக்கிறோம். பெட்ரோல் விமான பெட்ரோல் தடைப்படுவதற்கு முழு காரணம் நம்முடைய பாரத் பெட்ரோல் நிறுவனத்தின் அதிகாரிகள் என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக சொல்லுவோம். ஏன் எங்கள் குறையில கேட்கக்கூடாதா? ஒரு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ண வாடகையிலே பதினஞ்சு பர்சன்ட் கம்மி குறைத்து வாடகை கொடுக்குறார்கள். இது என்ன நியாயம்? நியாயத்தை கேட்டால் எங்களை அநியாயத்தமாக எங்களை வார்த்தையில் தள்ளி வந்து எங்களை கொல்ல பார்க்கிறார்கள். எங்களுக்கும் வயிறு உண்டு. நாங்களும் ஒவ்வொரு வண்டியுடைய ரேட்டை வந்து இன்றைக்கி நாற்பது லட்சம் ரூபாய் நாற்பது லட்ச ரூபாய் பெருமான வாடகையை கொடுத்துட்டு இவங்க கையில் ஒரு நாளைக்கு ஒரு லோக்கல் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் வாடகை. நாங்கள் நாங்கள் பணம் கட்ட வேண்டியது எண்பதாயிரம் டிவி, டிரைவருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். எப்படி கட்டுப்படி ஆகும்? இது நிறுவனத்துக்கு தெரியாதா? கேட்டால் எங்களை வந்து பாவிகள் ஏதோ வார்த்தையை சொல்லி எங்களை கொல்ல பார்க்கிறாங்க. மிஞ்சி போனால் நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் பாருங்கள், வேலையை எங்கள் பாருங்கள் என்று ஒரேடியாக சொன்னார். இதுவரை நேற்றைய தினமும் முன் முந்தைய தினமும் சும்மா அடையாள நிமித்தமாக ஒரு ஒரு நிறுத்தி பார்த்தார்கள். ஆனால் அதிகாரிகள் அலட்சிய போக்கை கண்டிக்கிறோம். அதிகாரிகளை கூப்பிட்டு யாருமே பேசவில்லை. இந்த நிறுவனத்தில் ஜிஎம் இருக்கிறாரு, சிஜிஎம் இருக்கிறாரு, பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறாங்க, யாருமே கேட்கல. கேட்டால் காவல்துறையை வைத்து மிரட்டுகிறார்கள். பாரத் பெட்ரோல் நிறுவனத்திற்கு அதுதான் தெரியும். காவல்துறையை வைத்து மிரட்ட பார்க்கிறார்கள். நாங்கள் எதையும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். நாளை முதல் பேச்சுவார்த்தை அழைக்காவிட்டால் திங்கட்கிழமை முதல் பாரத் பெட்ரோலியத்தை கண்டித்து இந்தியன் ஆயில், இந்துஸ்தான் பெட்ரோலியம் அனைத்து பெட்ரோல் டேங்கர் லாரிகளும் ஓடாது.
பாரத் பெட்ரோலியம் நிறுவனம் ஐந்து வருடத்துக்கான ஒப்பந்தத்தை கொடுத்துவிட்டு கொரோனா அது அது மட்டும் இல்லாமல் நிறுவ நிறுவனமும் தொடங்காமல் இரண்டு வருடம் அலைக்கழித்து விட்டார்கள். ஒழுங்காக ஓடியது மூன்று வருடங்கள் தான். இழந்த இரண்டு வருடத்திற்கான வாய்ப்பினை கேட்டால் ஒரு வருடம் ஒரு வருடம் மட்டும் எக்ஸ்டெண்ட் செய்துவிட்டு இன்னொரு வருடம் எக்ஸ்டெண்ட் செய்ய மறுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக டெண்டரையும் அறிவித்து ஏற்கனவே இருந்த நி- விலை நிர்ணயத்தை விட பதினைந்து பர்சன்ட் குறைவாக விலை நிர்ணயம் செய்கிறார்கள். கேட்டால் அலட்சிய போக்காக விருப்பம் இருந்தால் பங்கேற்கலாம், இல்லாவிட்டால் பங்கேற்க வேண்டாம் என்று ரொம்ப அலட்சியப்படுத்துகிறார்கள். இரண்டு நாள் பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முடிவும் எட்டப்படாததனால் நாளை முதல் வேலை நிறுத்தம் தீவிரப்படுத்தப்படும். விமான எரிபொருள் அது மட்டும் இல்லாமல் Tamil Nadu முழுவதும் இந்த வேலை நிறுத்தம் பரவுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை எந்த நிறுவனத்தை டெண்டரிலும் இல்லாத கண்டிஷனாக நூறு கிலோமீட்டருக்கு ஒரு வாடகையும், இருநூறு கிலோமீட்டருக்கு ஒரு வாடகையும், இருநூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்ட கிலோமீட்டருக்கு ஒரு வாடகையும் நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அதனையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த கண்டிஷனை எல்லாம் இந்த டெண்டரிலிருந்து நீக்க வேண்டும். இந்த டெண்டரை மறு மறுபடியும் ஃப்ளோட் செய்ய வேண்டும்.